Mani Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jeeva. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரத்துலேருந்து திருவண்ணாமலை செல்ல செல்லக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய keelvalai அப்படின்ற ஒரு தொன்மையான மலைப்பகுதியில் இருக்கோம். நம்ம இந்த மலையில் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை சேர்ந்த தொன்மையான பாறை ஓவியங்கள் இருக்குது.
நீலகிரி சூப்பர். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க காய். நான் இதுவரை பார்த்தது இல்லையே.
வேக பிடிச்சவங்க செமையா
இல்ல, இதுவரை காயை பார்த்தது இல்லையே.
அப்படியா?
ஆமா,
கடலூர் மலை பூரா இருக்கு.
என்ன என்ன ஸ்மெல் வருதா?
ஆ
ஸ்மெல் வருமா?
ஆ நல்லா ஸ்மெல் வருது சார்.
ஆ, ஆமாம், அந்த ஸ்மெல் அப்படியே வருது.
இந்த பாருங்க, நல்ல ஸ்மெல்லு. காய் வித்தியாசமா இருக்குது பாருங்க,
ஓ,
நல்லா இருக்கு. செம. நான் என் பொண்ணு கூட்டிட்டு வந்து காட்டுறேன்.
மலை பூரா இதான்
ஆ.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து விழுப்புரம் செஞ்சி சாலையில திருவண்ணாமலை சாலையில இருக்கக்கூடிய keelvalai அப்படின்ற ஒரு ஊர்ல தான் இருக்கோம். விழுப்புரம் மாவட்டத்துடைய தொன்மை வாய்ந்த முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த இடங்கள்ல இந்த keelvalai முதல் இடம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் விழுப்புரம் மாவட்டத்துல கிடைத்த பாறை ஓவியங்கள்லேயே ரொம்ப முக்கியமானது. குறிப்பா தமிழக அளவில் இதுவரையும் கண்டறியப்பட்ட பாறை ஓவியங்கள்ல ரொம்ப தொன்மை வாய்ந்த ஓவியங்கள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஏரியாவை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ரத்தப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்களை கேட்டீங்கன்னா ரத்தப்பாறை, ரத்த குடைக்கல் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஓவியங்கள், இந்த பாறையில வரையப்பட்டிருக்கக்கூடிய ஓவியங்கள் அத்தனையுமே செந்நிற ஓவியமா இருக்கும். அதாவது எதை யூஸ் பண்ணி வரைஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது முழுக்க முழுக்க எதை பயன்படுத்தி வரையப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினரல் கலர்ஸ் யூஸ் பண்ணி தான் இந்த இந்த பெயிண்டிங் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ வருஷம் இதனுடைய காலம் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் ஆண்டுகள், இன்றிலிருந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதா தொழிலாளர்கள் இந்த ஓவியங்களுடைய காலத்தை கணிச்சிருக்காங்க. இன்னும் குறிப்பா இதுல ஓவியங்களை தாண்டி இங்க இருக்கக்கூடிய சில குறியீடுகள் வந்து சிந்துவெளியில கண்டறியப்பட்ட முத்திரைகளோட ஒப்பிடக்கூடிய வகையில ஏராளமான குறியீடுகள். இந்த இங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த சீப்பு மாதிரி இருக்கிறது, ஒரு உடுக்கை மாதிரி, மத்தளம் மாதிரி, இது மாதிரியான ஒரு பத்துக்கும் மேற்பட்ட குறியீடுகள் வந்து சிந்துவெளி சம சிந்துவெளி நாகரிகத்துல கண்டறியப்பட்ட அந்த இடத்துல எக்ஸ்கர்ஷன்ல கிடைச்ச அந்த சீல்ஸோட வந்து கம்பேர் பண்றாங்க நிறைய ஹிஸ்டாரியன்ஸ். இதுல முக்கியமான ஒரு இந்த இடத்துல மட்டும் ஒரு நான்கு ஓவிய தொகுதிகள் இருக்கு. அதுல ரொம்ப மிக முக்கியமானது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த முதல்ல இப்ப நீங்க பாக்குறீங்களா இங்க எதிரில் இருக்கக்கூடியது, இது என்னன்னா ஒரு குதிரை மீது ஒரு தலைவன் அமர்ந்திருக்க மாதிரியும், இவனை எப்படி நீங்க தலைவன் சொல்றீங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரு ஏதோ ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருக்கு, ஒரு குதிரை மாதிரியான ஒரு உருவம் இருக்கு, இது நீங்க தலைவன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தன் முன்னாடி நின்றுட்டு அந்த குதிரையை வழி நடத்துற மாதிரி, ஒரு சேவகன் மாதிரி அவன் அந்த அந்த குதிரையோடைய அந்த கடிவாளத்தை பிடிச்சி அதை கூப்பிட்டுட்டு வர மாதிரி ஒரு முன்னாடி ஒருத்தன் இருக்கான். ஒரு ரெண்டு அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் அவனை வரவேற்கிற மாதிரி. அங்க கீழே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மூணு பேர் நின்றுட்டு வரவேற்கிற, ஒரு மூணு பேர் நாலு பேர் வரிசையா நாலு பேர் நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து இவங்களை வரவேற்கிற மாதிரி. அப்ப இது என்னவா இருக்கலாம் அப்படின்னா ஒரு இனக்குழுக்கள், ஒரு இனக்குழுவுடைய தலைவன் அப்ப இன்னொரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு இனக்குழு வந்திருக்கு. அப்ப இந்த பகுதிகளில் வந்து ஆரம்ப காலத்துல வந்து நம்ம அரசர்களுடைய ஆட்சி இதெல்லாம் தொடங்குறது மாதிரி வேளிர்கள், அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான இனக்குழுக்கள் அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றதுக்கான தடயங்கள் இது. இது குதிரையா அப்படின்றதுல ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கும் இருக்கு. குதிரை எப்ப வந்துச்சு அப்ப இங்க?
அப்படின்ற ஒரு பெரிய ஐயம் எல்லாருக்கும் இருக்கு. ஆகையால இதுல இருவேறான கருத்துக்கள் இருக்கு. குதிரை அல்லது கோவேரி கழுதையா இருக்கலாம், குதிரையா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா கோவேரி கழுதையா இருக்கலாம் அப்படின்னு நிறைய தொல்லியல் அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்காங்க இதை. இப்ப இது மேல அமர்ந்திருக்கக்கூடிய அந்த தலைவனுடைய உருவம் பார்த்தீங்கன்னா அவனுடைய தலை வந்து ஒரு பறவையினுடைய அழகு மாதிரி இருக்கு. உம் பறவையினுடைய அழகு மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. இப்ப இவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அதை வழி நடத்துறவனுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு மேல ரெண்டு ஒரு கிரீடம் மாதிரியான ஒரு ஒரு மேல ரெண்டு கொம்பு இருக்கு மாதிரி ஆஹ் அந்த அந்த அமைப்புல இருக்கும். அதே மாதிரி இடையில பாத்தீங்கன்னா ஒரு குருவால் மாதிரியான ஒரு ஏதோ ஒரு வால் மாதிரி வச்சிருக்க மாதிரியான ஒரு அமைப்பு தெரியுங்க பாருங்க. இடையில வந்து ஒரு வாழை. அப்ப இவங்களுக்கெல்லாம் இல்லாம இருக்கும். இவங்க பாருங்க, இந்த வரவேற்கிறவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த இடையில இவங்களுக்கெல்லாம் எதுவும் இல்லை. அப்ப அவனை வழிநடத்தி வரவனுக்கும் அந்த தலைவனுக்கும் பாத்தீங்கன்னா இடையில ஒரு வால் மாதிரியான அமைப்பு இருக்கிறத பார்க்கலாம். இந்த வரவேற்கிறவங்களோட இடையில பாத்தீங்கன்னா அந்த வால் போன்ற அமைப்பு இருக்காது, இடையில ஒரு குருவால் மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க. இவங்களும் இந்த நாலு பேருடைய உருவத்திலுமே பாத்தீங்கன்னா இருக்காது. இந்த ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா அது நல்லா தெரியும். இது ஒரு முக்கியமான சிற்ப தொகுதி, இந்த ஓவிய தொகுதி. அதே மாதிரி இது பக்கத்திலேயே அந்த பக்கம் கீழே போய் பாத்தீங்கன்னா ஒரு படகுல நாலு பேர் போற மாதிரியான ஒரு ஓவியம், செந்நிற ஓவியம் தீட்டப்பட்டிருக்கும். அப்ப படகுல அவங்க எங்க இருந்து எங்க போயிருப்பாங்க? அப்போ ஒரு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு நீர்நிலையை படகுல கடக்கக்கூடிய ஒரு அறிவு அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அந்த ஒரு அறிவாற்றல் பெற்றவர்களாக இந்த சமூகம் இருந்திருக்கு அப்படின்றதுக்கான ஒரு சான்றாதான் நம்ம இந்த ஓவியத்தை பார்க்கணும். இதே மாதிரி இந்த பகுதியில ஏராளமான ஓவியங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. இந்த விழுப்புரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது பக்கத்திலேயே உடையாநத்தம் அப்படின்ற ஊர்ல புறாக்கள் அப்படின்ற இடத்துல ஒரு ஓவியம் இருக்கு. பக்கத்துல கொல்லூர் இருக்கு, நாயனூர் இருக்கு, உதயத்தூர் இருக்கு. இப்படி பக்கத்துல ஆலம்பாடி அப்படின்ற இடத்துல ஓவியம், எக்ஸ்ரே பெயிண்டிங் சொல்லுவாங்க ஆலம்பாடியில. அதாவது ஒரு நம்ம இன்னைக்குதான் வந்து எக்ஸ்ரே பாக்குறோம், இன்னைக்குதான் வந்து ஒரு இந்த தொழில்நுட்பம் நம்ம பேசுறோம். ஆனா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு ஒரு பசுவுடைய ஒரு ஒரு மாட்டினுடைய உருவத்தை வரைஞ்சிட்டு அதனுடைய வயிற்றுக்குள்ளார என்ன நடக்குது அப்படின்றத கிழிச்சு பார்த்துருக்கான் போல. அதை எக்ஸ்ரே பெயிண்டிங்கா வரைஞ்சிருக்கான். அதனுடைய வாய் வழியா அந்த உணவு போயிட்டு அது எப்படி வெளியில எப்படி வருது அப்படின்றத ஒரு எக்ஸ்ரே பெயிண்டிங்கா நம்ம பார்க்கும்போதே தெரியும். அந்த வயிற்றுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத ஓவியமா வரைஞ்சிருப்பான். இது பக்கத்துல ஆல ஆலம்பாடி அப்படின்ற ஊர்ல இருக்கு. இது பக்கத்துல கொல்லூர் அப்படின்ற ஒரு ஊர்ல பாறை ஓவியம் கண்டறியப்பட்டிருக்கு. இன்னும் இதுக்கு அருகாமையில செத்தவரை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க நல்ல பெரிய வரையாட்டுடைய உருவம், மீன்களுடைய உருவம், அங்கேயும் நிறைய இந்த மாதிரியான கை அமைப்பு, இப்படி ஏராளமான பெருங்கற்காலத்தை சேர்ந்த பாறை ஓவியங்கள். அப்ப இந்த பகுதி முழுக்க இந்த மலைகள் அத்தனையிலுமே வந்து பெருங்கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள் வாழ்ந்ததற்கான தடயங்களாக அவர்கள் வரைந்து வாழ்ந்து விட்டு சென்ற பாறை ஓவியங்கள் ஏராளமா கண்டறியப்பட்டிருக்கு. இந்த பகுதியில் அதிகமா கிடைக்கக்கூடிய பாறை ஓவியங்கள் என்ன நிறத்துல கிடைக்குதுன்னா, ஒண்ணு செந்நிற ஓவியங்களா கிடைக்குது, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை நிற கோட்டு ஓவியங்களா கிடைக்குது. இந்த ரெண்டு வண்ணங்கள்ல அதிகமா தேவதானப்பேட்டை மலையில புதுசா நாங்க ஒண்ணு கண்டுபிடிச்சோம். அதே மாதிரி இந்த பகுதிகளில் ஏராளமான பாறை ஓவியங்கள் அந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த மனிதர்கள் வாழ்ந்திருக்கான சான்று. இதுல இருந்து தான் தொடர்ச்சியா கொஞ்சம் கொஞ்சமா நாகரிக வளர்ச்சி பெறோம். அப்ப முதல்ல இந்த மாதிரியான பாறையில ஓவியமா முதல்ல கோட்டு ஓவியங்களா தீட்டுறான். அப்ப இது இந்த ஓவியங்கள் பாத்தீங்கன்னா வெறும் கோட்டு ஓவியமா மட்டும் இல்லாம நல்லா உள்ள ஃபில் பண்ணியிருப்பான் கலரை.
முழுமையா வரைஞ்சிருப்பான். அதனை ஆஹ் சத்தவரை போய் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்துல கோடு, செந்நிறத்துல கோடு போட்டிருப்பான். உள்ள வெள்ளை நிறத்துல க ரெண்டு கலர் யூஸ் பண்ணியிருப்பான். ஒரு கலர்ல வெள்ளை அவுட்லைன் போட்டிருப்பான், அதுக்குள்ள வேற ஒரு கலர் வச்சு ஃபுல்லா ஃபில் பண்ணியிருப்பான். அப்ப இந்த மாதிரியான ஒரு ஒரு நாகரிக வளர்ச்சி, ஒரு அறிவு அவனுக்கு அந்த காலகட்டத்திலேயே ஏற்படுது. இதனுடைய தொடர்ச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டிலேயே நமக்கு மிக முக்கியமான சான்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தா நம்ம தாய் தெய்வ வழிபாட்டுடைய தொடக்கமா பேசக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தாய் தெய்வ உருவங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கீழ்வாலைக்கு அருகிலேயே உடையாநத்தம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல போனீங்கன்னா உடையாநத்தம் அப்படின்னு ஒரு பெரிய காடு மலைப்பகுதி இருக்கு. அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த தாய் தெய்வ உருவம் இருக்க ஒரே ஒரு இடம். ரெண்டு இடத்துல தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கு. ஒண்ணு இந்த உடையாநத்தம், இன்னொன்னு பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை பக்கத்துல ஒண்ணு இருக்கு, அந்த மோட்டூர் அப்படின்ற இடம். ஆனா அங்கேயும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அந்த இடத்துலயே இல்லை, அங்கிருந்து கொண்டு வந்து வேற இடத்துல வச்சுட்டாங்க. டிஸ்டர்ப் ஆகாம ஒரே சைட் அப்படியே இருந்த இடத்துலயே இருக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு இந்த ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். ஆந்திர பகுதிகளில் நமக்கு கிடைக்குது. அதற்கு அடுத்தபடியா இங்க தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஒரு சைட்டு இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய உடையாநத்தம். ஆனா அதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த மாதிரியான இறந்த இறந்தவர்களுடைய உடலை வந்து புதைக்கிறதுக்காக புதைச்சு அங்க வந்து பெருங்கற்கால ஈமச்சின்னங்கள் இங்க நிறைய இருக்கு. பக்கத்துல இங்க தேவனூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க போனீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பெரிய, இப்ப நம்ம நடந்து அந்த மாதிரி ஒரு பெரிய தைலந்தோப்பு இருக்கும். முழுக்க ஒரு நூறு இருநூறு முந்நூறு கணக்குல கல்வெட்டங்கள் இருக்கும். அப்போ பெரிய அளவுல இந்த மாதிரியான இறந்தவர்களை அப்படியே சும்மா தூக்கிட்டு போட்டு போயிடாம என்ன பண்ணாங்கன்னா அவங்கள வந்து புதைக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறைய பின்பற்றிருக்காங்க. அப்ப அதுல அந்த மாதிரியான ஒரு வீரனால தலைவனுடைய ஈமச்சின்னத்தை வேறுபடுத்தி காட்டுறதுக்காக இது மாதிரியான கொஞ்சம் ஒரு வித்தியாசமான பெரிய கல்லை வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சில வரலாற்றாளர்கள் சொல்றாங்க. ஆனா இல்ல, இது வந்து ஒரு தாய் தெய்வ வழிபாடுடைய தொடக்கம். அந்த அமைப்பு பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு பெருசா அந்த ஸ்வஸ்திக் வடிவுல இருக்கும். நம்ம இந்த விளக்குலாம் பார்த்திருப்போம், ஸ்வஸ்திக், இந்த ஸ்ரீவச்சம் சொல்லுவோம். அந்த காமாட்சி அம்மன் விளக்குல பாத்தீங்கன்னா மேல ஸ்ரீவச்சம்னு ஒரு அமைப்பு இருக்கும். அதனுடைய இதனுடைய நீட்சி தான் இது, இதுல இருந்து வந்த விஷயம் தான் அது. இதுல இருந்து தான் நமக்கு இதே மாதிரிதான் நமக்கு ஆதிச்சநல்லூர்ல கிடைக்கக்கூடிய பானை ஓட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுடைய உருவம் இருக்கும். அதாவது ஒரு ஒரு கொச்சவையோட உருவம் கிடைக்கும். அதனுடைய அதுவும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது மாதிரியான இதுல இருந்து வளர்ந்த நிலையில தான் இருக்கும். ஏன்னா இந்த விழுப்புரம் மாவட்டம் அப்படின்றதுல முக்கியமான இந்த keelvalai ஓவியம்ன்றது பெருங்கற்காலத்துல இந்த வரலாற்றை தொடங்கக்கூடிய பகுதி. இதனுடைய தொடர்ச்சியா தான் இதுக்கு அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல தமிழ் கல்வெட்டுகள் கிடைக்குது, அப்புறம் வட்டெழுத்து கல்வெட்டுகள், இப்படி தொடர்ந்து நம்ம ஒரு ஒரு வரலாற்றினுடைய ஆரம்ப காலத்துல இருந்து தொடர்ச்சியா ஒரு ஏதாவது ஒரு இடத்துல போய் பார்க்க முடியுமா அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மாவட்டங்கள்ல விழுப்புரம் மாவட்டம் ரொம்ப முதன்மையானது. நமக்கு பெருங்கற்காலத்துல இருந்து அஹ் தொடர்ந்து ஒரு ஒரு அரசர்களுடைய காலத்திலேயே முக்கியத்துவமான நிறைய விஷயங்களை பார்க்கறதுக்கு ஏதாவது ஒரு இடத்துல போய் பார்க்கலாம்னா இங்க வந்து நான் நிச்சயமா பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஏராளமான அஹ் வரலாற்று தரவுகள் இங்க இருக்கு. இங்க இன்னும் இந்த பகுதியில நம்ம வேற என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க நீங்க நடந்து வந்த பகுதிகளை பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இந்த பெருங்கற்காலத்தை சேர்ந்த சங்க காலத்தை சேர்ந்த நிறைய பானை ஓடுகளோட பகுதிகள் இந்த பகுதியில கிடைக்கும். அதே மாதிரி இரும்பினுடைய பயன்பாடு இந்த பகுதியில இருந்த மக்கள் அறிந்திருந்திருக்காங்க. இரும்பு கழிவுகள் நீங்க நடந்து போகும்போதே பார்க்கலாம், நிறைய அயன்ஸ்லாக், நிறைய பெரிய பெரிய இரும்பு கழிவுகள் வந்து இந்த பகுதிகள் அங்கங்க கிடைக்கிறத பார்க்க முடியும்.
இந்த அளவுக்கு முக்கியமான ஒரு பகுதியா இருந்திருக்கு. அப்ப இவங்க எங்க ஏன் இங்க இருந்திருப்பாங்க, இந்த ஓவியங்களை இங்க வரைய வேண்டிய அவசியம் என்னவா இருந்திருக்கும் அப்படின்னா, அப்ப அந்த ஆரம்ப காலத்துல அவனுடைய வேட்டை ஒரு வேட்டை சமூகமா இருக்கும்போது என்ன பண்ணிருக்கான்னா, ஒரு ஒரு இனக்குழுக்கள் ஏதோ ஒரு இடத்துல அப்போ ஒரு வேட்டைக்காக போறான், அவனுக்கு வேணுன்றது. அப்ப ஒரு ஓய்வு நேரத்துல அப்ப நீங்க உட்காந்துருக்கிறதுல அவன் படுத்து கிடந்திருப்பான், ஏதோ ஒன்று அடிச்சு சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி அழகா படுத்துட்டு அப்ப அவனுக்கு அடுத்த கட்டத்துக்கு போறான், ஏதோ ஒரு கலை. அப்ப அவன் ஏதோ ஒன்று பாக்குற விஷயத்த இந்த இந்த பாறை ஓவியங்களை அவனுடைய உணர்வு எப்படி இப்ப மா மாற்றம் அடையுது, எப்படி கன்வெர்ட் பண்றான் பெயிண்டிங் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் பாக்குற ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு விலங்கை வேட்டையாடுறான், ஏதோ ஒன்று சாப்பிட்றான், ஏதோ ஒரு ஒரு பறவையை பாக்குறான், ஒரு மானை பாக்குறான். இந்த பாறை ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மானுடைய உருவம் அதிகமா கிடைக்கும். இது இங்க மட்டும் கிடையாது, உலக அளவுல நீங்க எந்த நாட்டுல எடுத்து பாத்தீங்கன்னாலும் இந்த காலகட்டத்தை சேர்ந்த பாறை ஓவியங்கள்ல அதிக அளவுல மானினுடைய உருவம் கிடைக்கும். ஏன்னா எளிமையா வந்துட்டு ஏமாறுற ஒரே மிருகம் மான் தான். ஆமா, எளிமையா அவன் என்ன பண்ணுவான்னா ஈஸியா அவனுக்கு கிடைக்கிற, அது ரொம்ப பயந்த சுபாவமாகவோ அவனால எளிமையா வந்து அதை வேட்டையாட முடிஞ்சிருக்கு. அது குறிப்பா அதை போய் பெருசா அவன் சண்டை போட்டு வேட்டையாடலாம் மாட்டான். எங்கேயாவது நீர்நிலை எங்கேயாவது கொஞ்சமா தண்ணி தேங்கி இருக்கிற இடமா போய் ஒரு பக்கம் ஒளிஞ்சு நிற்பான். அதே மாதிரி அவனுக்கு ஆப்போசிட்ல சிங்கமும் புலியும் ஒரு பக்கம் ஒளிஞ்சு நிற்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அடிச்சதுன்னா இவன் போய் அதை துரத்தி விட்டு தூக்கிட்டு போயிடுவான். இந்த மாதிரி அவனுக்கு ரொம்ப எளிமையா அவன் வேட்டையாடி சாப்பிடுற ஒரு விலங்கா மான் கிடைச்சதால அதிகம் மான் உருவங்கள் இருக்கிறத பார்க்கலாம். அஹ் அதே நம்ம அந்த செத்தவரை சொன்ன இல்லையா, அங்கேயும் நல்லா அது அது மானா வரையாடா அப்படின்றது நிறைய சிக்கல் இருக்கு. அதே மாதிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இறைச்சியை வாட்டுற தீயில வாட்டுற மாதிரி நம்ம இந்த தந்தூரி சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஓவியத்தை பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம தந்தூரி கிரில்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, நெருப்புல வாட்டி, அங்க போனீங்கன்னா பார்க்கலாம் நல்லா ஒரு பெரிய இறைச்சி அப்படியே கொம்புல சொருகி ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவன் அந்த ஒரு வேட்டை சமூகமா இருக்கும்போது அதை எப்படி சாப்பிட்டுருக்கான் அப்படின்றத ஒரு அப்ப ஒரு பெரிய மானோடைய உருவத்தை போட்டுட்டு அது கீழே ஒரு பெரிய ஒரு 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 குச்சியில அந்த மாமிசத்தை சொருகி இருக்க மாதிரி கீழே ஃபயர். அப்ப என்னவா இருக்கும், அப்ப அதை நான் வேட்டையாடி இருக்கேன், இதனுடைய இறைச்சி எடுத்து சாப்பிட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரியான நிறைய அதுல நம்ம நிறைய ஆய்வாளர்கள் வெவ்வேறு விதமான அணுகுமுறையில அதை அணுகியிருக்காங்க. இதை நம்ம இது ஒரு முடிந்த முடிவா சொல்ல முடியாது. இந்த ஓவியங்களை பொறுத்த வரைக்கும் அவன் என்ன நம்மளாம் ஆளுக்கு ஒண்ணுன்னு சொல்லிட்டே இருக்கலாம், ஆனா அவன் என்ன கண்ணோட்டத்தோட அவன் என்ன விஷயத்துக்காக வரைஞ்சான் அப்படின்றத நம்ம ஒரு ஓரளவுக்கு தான் யூகிச்சு சொல்லலாம். இந்த ஓவியத்தையே கூட வந்து பாத்தீங்கன்னா இப்ப இது இந்த இந்த கொம்பு மாதிரி இருக்கிறது, இந்த முகத்தை வந்து ஒரு பறவையினோட அழகு மாதிரி காமிச்சிருக்கிறதெல்லாம் சில அறிஞர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவனுடைய அடுத்து கலைக்கு போயிட்டான், அவன் வந்து இந்த மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி இந்த இந்த ஒரு ஒரு கூத்து கலை, ஒரு ஒரு வேற ஒரு ஒரு வேற வேடமிட்டு ஒரு அவனுடைய இதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கலைத்திறன் அவனுக்கு வந்துருச்சு அப்படின்னு இந்த கலை சார்ந்த துறையில இருக்கவங்க நிறைய இந்த ஓவியங்களே வந்து குறிப்பிட்டு எழுதியிருக்காங்க. அப்போ ஒரு நம்ம இன்னைக்கு நிறைய இந்த மாதிரியான மாஸ்க் எல்லாம் யூஸ் பண்றோம் இல்லைங்களா, ஆஹ் ஈஜிப்துலயும் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது உலகம் ஃபுல்லா இருக்கு. இது இந்த காலகட்டத்துல இங்க மட்டும்தான் அப்படின்னு இல்லை, பல இடங்கள்ல இருக்கு. இப்ப இவ்வளவு வருஷம் ஆயிருச்சு, இந்த ஓவியம் கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி மலையில ஓப்பன்லயே இருக்கு, வெயில் படுது, மழை எத்தனையோ மழையை பார்த்திருக்கோம், எத்தனையோ வெயில், எத்தனையோ புயல் எவ்வளவு போயிருக்கும். நம்மள மாதிரி எத்தனை பேர் வந்து சுரண்டன மீதி தான்.
தண்ணி அடிச்சு பாக்குறது, போதான்னு சுரண்டி பாக்குறது, ஏன் போகாம இருக்குன்னு சுரண்டி பாக்குறது, இது எல்லாத்தையும் தாண்டி இது இவ்வளவு காலம் இருக்கு அப்படின்னா இதுக்கு என்ன காரணம், இதை எதை பயன்படுத்தி வரைஞ்சிருப்பாங்க இந்த ஓவியங்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. இந்த ஓவியம் வரைய பயன்படுத்தின விதம் என்னன்னா, இவங்க முழுக்க முழுக்க மினரல் கலர்ஸ் தான் எடுத்திருக்காங்க. அதாவது எதுல இருந்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெட் ஆக்சைடு சொல்லுவோம், இந்த செந்நிறம், ஆஹ் செங்காவி. பெரும்பாலும் பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லிடுவாங்கன்னா பிளட் மட்டுமே பிளட் மட்டுமே சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, இல்லவே இல்லை, அது கிடையாது. இப்போ ஏதாவது பூக்கள்ல இருந்து நிறம் எடுக்கிறது,
ஏன்னா சொல்லும் போது நேச்சுரல் பிக்மெண்ட்ஸ் தான் போட்டிருக்காங்க.
அதான் முழுக்க முழுக்க அதான் இயற்கை இல்ல, அதுதான் எல்லாமே இயற்கையான நிறமிகள் தான் எடுத்திருக்காங்க.
பிக்மெண்ட்ஸ் நிறமிகள் தான். இயற்கை நிறமிகள் தான் சொல்லியிருக்காங்க.
இவ்வளவு நாள் போகாம இருக்கிறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கூட வந்து விலங்குகளுடைய கொழுப்பு அது கூட கலந்துருக்காங்க.
ஆனா ரத்தமும் அதுல இருக்கும். ஆ, அதுதான் சொல்றாங்க பிக்மெண்ட்ஸ்
அவங்க விலங்குகளுடைய கொழுப்போட இந்த மாதிரியான இயற்கையான நிறமிகளை பயன்படுத்தி வரைஞ்சதாலதான் இத்தனை ஆண்டுகள், இத்தனை ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் கூட இந்த ஓவியங்கள் அப்படியே இருக்கு.
பிக்மெண்ட் நிறமிகளை. இல்லைன்னா இவ்வளோ வருஷம் இருக்க வாய்ப்பு
மல்லப்பாடி தான் முதல் முதல்ல தமிழ்நாட்டுல கண்டறியப்பட்ட பாறை ஓவியம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கண்டறியப்பட்டுச்சு. கொஞ்சம் இதை கண்டுபிடிச்சவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பகுதியில அனந்தபுரத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஒரு மின்துறையில பணியாற்றக்கூடிய ஒருத்தர் அவரும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியை சேர்ந்த சில ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள். அதுக்கு பின்னாடி தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறைக்கு தகவல் தெரிவிச்சு அவங்க தான் வந்து இதை ப்ரொடக்ட் மானுமெண்டா வந்து இது வந்து தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையுடைய பாதுகாக்கப்பட்ட புராதன நினைவு சின்னம்.
பண்ணியிருக்காங்க.
அப்படியே மெல்லமா பார்த்துருவாங்க. அதான் இரும்பு உருக்குனதுக்கான ஒரு தடயம்.
இல்லையா?
ம் இரும்பு கழிவு இது.
வீடியோ பார்த்துப்பீங்க, ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். இதே மாதிரி சுவாரஸ்யமான நிறைய இடங்கள் இருக்குது. இந்த சுற்று வட்டாரங்களில் விழுப்புரம் மாவட்டத்தில் நிறைய இடங்கள் இருக்குது. அடுத்த வீடியோவில் அந்த இடங்களை பார்க்க போகிறோம். கீப் ஆன் வாட்சிங் Mani Talks.